அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜூலை 23ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 8ஆம் திருநாள், திருவாதிரை 7ஆம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, சதுர்தசி திதி, தேய்பிறை. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசு மகிழ்வை கொடுக்கும். இந்த நாள் சதுர்தசி, நாளைய நாள் அமாவாசை, அதாவது 23ஆம் தேதி அதிகாலை, இன்றைய நாள் காலை 4:38 நாளைக்கு மத்தியானம் 2:30 மணி வரைக்கும் சதுர்தசி தான் ஆக்சுவலா. ஸோ அதுக்கப்புறம் தான் அமாவாசைக்கான திதி. ஆடி அமாவாசை மிக சிறப்பு, மிகப்பெரிய விசேஷமான ஒரு நாள். தயவுசெய்து எல்லாருமே வீட்டில் பெரியவங்களுக்கு காலில் விழுந்து நமஸ்கரிங்க. அதே மாதிரி முன்னோர்கள் யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் திதி சார்ந்த தர்ப்பணங்கள் செய்யுங்க. கல்யாணமாகாத பெண் குழந்தைகள், கன்னி பெண்கள் யார் இருந்தாலும் சரி, நல்ல ஆண்மகன் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும். நல்ல ஆண்கள் வரக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி எல்லாருமே வந்து தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். மெயினா கோ பூஜை செய்வது, அதே மாதிரி பசுமாட்டுக்காக தீக்கிற மட்டும் கிடையாது, பொதுவாக பழம் கொடுத்தாலும் நல்லதுதான். ஒரே நாள்ல 10,000 பேர் கொடுத்தீங்கன்னா பசுமாட்டுக்கு உடம்பு தாங்காது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தயவு செய்து பார்த்து கொடுங்க. இன்றைய நாள் மட்டும் கிடையாது, எல்லா நாளும் கொடுக்கலாம். அது இன்றைய நாள் பண்ணும் பொழுது மிகப்பெரிய ஒரு தெய்வாம்சமாக குருவுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது மேல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். குருவும் திருவாதிரை நட்சத்திரத்தின் மேல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ குரு சந்திரன் இரண்டும் கலந்த யோகம். பொதுவாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதல் ராசி லக்னம் மிதுனத்துக்கு, முதல் ராசி லக்னம் தனுசு, இரண்டாவது துலாம், மூன்றாவது கும்பம், நான்காவது மிதுனத்துக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் செய்வீர்கள். திடீர் பிரயாணங்கள் உண்டு. நல்லதுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை சற்று அதிகமா இருக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் கலர். ரிஷப ராசி அது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப வரியங்கள், ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது வாங்கறதுக்கு பிராப்தம் இருக்கு. பேசினா அதுல மரியாதை கிடைக்கும். அருமையான நாளா இருக்கப்படுது. ஒரு சில பேர் சின்ன சின்ன பிரயாணங்களும் சின்ன சின்ன பிரிவுகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நிறைய இடமாற்றங்கள் தான் மிக அதிகமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து செய்யக்கூடிய காரியங்கள் ஜெயிக்கும். நம்மளால இதையும் பெருசா சாதிக்க முடியுங்கிற எண்ணம் பிறக்கும். எதுவுமே வந்து நம்மளால முடியாதுங்கிற எண்ணமே இருக்காது. எந்த விஷயத்தை எடுத்தாலும் இன்றைய நாள் ஈஸியா செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ஒரு சில பேருக்கு லைட்டா உடம்பு உபாதைகளுக்கும் சின்ன சின்ன பயமும் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் பிரயாணம், பசங்களுக்காக செலவு, படிப்புக்காக செலவு, கம்யூனிகேஷனுக்காக ஒரு பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்ஃபேக்ட் ஃபேமிலி லைஃப்ல மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்.
எல்லா விஷயத்தையுமே ரீஒர்க் பண்ற மாதிரி வரும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னாள். வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, பெரிய பணம் வரும், நண்பர்கள் மூலியமா ஆதாயம், மிகப்பெரிய மன மகிழ்ச்சி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நினைத்த எல்லா காரியங்களும் ஏற்றும் அபாரமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் கலர். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள்ல மிகப்பெரிய பாராட்டுகள். நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்கும், பேங்க்ல வேலை கிடைக்கும், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறைகள்ல வேலை கிடைக்கும். யாருமே செய்ய முடியாத கண்டிடாத பல விஷயங்கள் நீங்க செய்வீங்க. மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் கலர். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் இருக்கும், பிரயாணங்கள் இருக்கும், தெய்வ அனுகிரகம் மெயினா பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகம், நல்ல செய்தி, தகவல், பணம், இது எல்லாமே வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கப்படும். மிக முக்கியமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்துல சந்திரன் குரு சஞ்சாரம் இருக்கிறது. பொதுவாகவே வயிறு உபாதைகள், ஏதாவது கம்யூனிகேஷன்ல தப்பாகிறது, சம்டைம்ஸ் நமக்கு ஏதாவது பேர் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, இல்லைன்னா நம்ம செய்யக்கூடிய விரயங்கள், அதாவது நம்மளுடைய சக்திக்கு மீறி சில விரயங்கள் செய்யக்கூடிய நாளா இருக்கப்படுது. ஏன்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹெல்த் பார்த்துங்க, மெயின் அதுதான். உங்க ஹெல்த் நல்லா இருந்தால் தான் மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் நல்லது. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான பிங்க். பிரயாணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள், சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள், தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள், காசு பணத்துக்கு குறை இல்லாத நாள், குடும்பத்துல அந்யோன்யத்துக்கு எந்த குறையும் இல்லாத நாள், வாழ்க்கை துணையோட ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் அக்கறையா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடன் தொல்லைகள் அகலும். நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலையை நீங்க தனியா நின்று ஜெயிப்பீங்க. யாருமே செய்ய முடியாத ஒரு காரியத்தை நீங்க முடிப்பீங்க. ஆனா அஜீரண கோளாறுகள் சற்று ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். தீர்க்கமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படும். குடும்பத்துல விட்டு கொடுத்து போறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷமே அதிகம். குழந்தைகளுடைய அந்யோன்யம், குழந்தைகளுடைய ஆசை இதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய நாளா இருக்கப்படுது. எதுலையுமே உங்களால ஈஸியா எடுத்து ஜெயித்து சமாளிக்கக்கூடிய, ஈஸியா எல்லாத்துலயுமே ஈஸியா மனசு சந்தோஷத்தை நீங்களே எதிர்பார்க்கக்கூடிய. மெயினா கலைகள்ல ஆர்வம் மிக அதிகமா இருக்கும். எழுத்து, ஓவியம், பரதநாட்டியம், தபேலா, இந்த மிருதங்கம் இதெல்லாம் கத்துக்கணுங்கிற ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மிகப்பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஸ்வர்ணலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதாவது புதுசா படிக்கணும், கத்துக்கணும். நம்ம வந்து நியாய தர்மத்தை விட்டு மீறக்கூடாது, நம்ம நியாயமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வீடுக்கு நிறைய பேர் வருவாங்க. சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியாக பிங்க் கலர். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. ஓம் பவந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.